ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ராகி வேஃபில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வாழைப்பழம் 3 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அரை கப்பு சர்க்கரை போட்டுக்கிறேன், நாட்டு சர்க்கரை. கால் கப்பு ஆயில் போட்டுக்கிறேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். 1 கப்பு ராகி மாவு, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் எடுத்துக்கிறேன். எல்லாமே நல்லா ஜலிச்சிக்கலாம். நான் கடையில் வாங்கின ராகி மாவு தான் உபயோகப்படுத்துகிறேன். நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். சுக்கு பவுடர் 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு சுக்கு பவுடர் பிடிக்கலைன்னா எசன்ஸ் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நான் பால் தயிர் எதுவுமே உபயோகப்படுத்தலை. சூடு பண்ணி ஆற வச்சு வெந்நீர் போட்டுக்கிறேன். நல்லா தண்ணி ஆறுனப்புறம் போட்டுக்கிறேன். கால் கப்பு தண்ணி போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் ஆப்பிள் சிடர் வினிகர் போட்டிருக்கேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பேட்டர் பாருங்கள், இந்தளவுக்கு திக்னஸ் இருக்கணும். வேஃபில் மேக்கரை நல்லா சூடுபடுத்தி ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டு பக்கம் நல்லா நவுத்தி நவுத்தி வச்சு வேக வச்சுக்கலாம். தீ வந்து கரெக்டாக இருக்கணும். தீ குறைச்சோம்னா சரியாக வேகாது. நல்லா வேக வச்சு எடுக்கலாம். வேகிறதுக்கு முன்னாடி எடுத்தோம்னா நல்லா ஒட்டிக்கும். ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வேஃபில் பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஹெல்த்தியான வேஃபில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.